அரசியல் பயணத்திலும் முக்கிய பங்காற்றியது. அரசியலுக்கு அவருக்கு ரொம்ப பேருதவியாக இருந்துச்சு சினிமாவில் அவர் செய்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மாநில சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தொன்னில் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் டிஎ டிஎம்கேலேருந்து அவருக்கு கருத்து வேறுபாட்டினால பிரிஞ்சிடறாரு. அப்போ அவர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த கட்சிக்கு பேர் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அந்த கட்சி ஜெயிச்சு அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும், அவர் இறக்குற வரைக்கும் அவர் தான் முதலமைச்சராக இருந்தார். எம்ஜிஆர் தனது ரசிகர் மன்றங்களை ஒரு அமைப்பாக மாற்றுறாரு. அது வந்து அரசியல், அவரோட அரசியலுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது இருக்குது. அவரது திரைப்படங்களில் வரும் பாடல்கள், வசனங்கள் மூலம் சமூக நீதியை வலியுறுத்தி மக்கள் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. ஏழை மக்களுக்கு உதவியாளராகவும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தியவராகவும் எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவரோட திரைப்படம் அரசியல் நடவடிக்கை.